போச்சம்பள்ளியில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெ ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி மாபெரும் பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் மாவட்ட செயலாளர் அசோக்குமார் தலைமை வகித்தார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட செயலாளர் சி வி ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபாலன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளரும் இலக்கிய அணி செயலாளருமான வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில் அதிமுக சாதனைகளை குறித்து மக்களிடையே எடுத்துரைத்தார். இதில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் M S Prabhakaran, Mukundan, Vairavan, finance Vellore, தகவல் தொழில்நுட்ப அணி ஒன்றிய கழக செயலாளர் சீனிவாசன் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர்.